அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு தாராளமான வசதியோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஷெட்டும் இழுத்து விட்டுருக்காங்க. எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்ச வீடு. மொத்தமாக அஞ்சு சென்ட் டோட்டல் ஏரியா வந்துட்டு காம்பவுண்ட் வாலோடையும் சேர்த்தி அஞ்சு சென்ட் இருக்குது. டூ பிஹெச்கே வீடு. இபி கனெக்ஷன், போர்வெல் இருக்குது. அது போக தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி டேங்க் வந்து பன்னிரெண்டாயிரம் லிட்டருக்கு தண்ணி டேங்க் சம்பும் இருக்குது. கிழக்கு பார்த்து வாசல் வச்சு அமைஞ்சிருக்குது இந்த வீடு. கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஏரியாவில் அஞ்சு சென்ட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்சிருக்கு. மொத்த விலையும் வந்து முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்து கான்டாக்ட் நம்பரும் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அவைலபிள் இருக்குதா இல்லையான்னு சொல்லிவிட்டு அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். சுற்றிலும் வந்துட்டு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தோடையும் வீடுகளும் வந்து அமைஞ்சிருக்குது. தோப்பும் வந்து இருக்குது. சைடில் நல்லா இடம் விட்டு கட்டியிருக்காங்க, ஒரு ஆள் போகிற அளவுக்கும். ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். நம்பரும் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.